ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. ஷிப்பிங் வந்து 50 தமிழ்நாடு, அந்த ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். இதுதான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். பேமெண்ட் நம்பர் வேறு நம்பர் கேட்டு வாங்கிக்கோங்க. ஸோ ஒரு நாளைக்கு 3 வீடியோ மட்டும் லாங் வீடியோ ஃபார்மேட்டில் வரும். அந்த வீடியோ எல்லாத்துக்கும் நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கணும். எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணுறவங்கள வீக்லி ஒன்ஸ் ஒருத்தங்களுக்கு கிவ்அவே கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் இப்போத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அண்ட் சூப்பரான ஒரு நெக் பீஸ், ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வரும். ரொம்ப அழகான ஒரு நெக் பீஸ் பாருங்களேன். ஸோ இப்போ நான் காமிக்கிற கலெக்ஷன்ஸில் எல்லாமே உங்களுக்கு each one piece 2 piece இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. இதுதான் அதோட இயரிங்ஸு. இதோட ப்ரைஸ் வந்து நான் காமிக்கிறேன். காமிக்கும் போது ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் வந்து 405 வரும். ஷிப்பிங் வந்து 50 வரும். ரோப் வந்துடும். ரோப் வேணாம் அப்படின்னா 35 ருபீஸ் பே பண்ணி செயின் வாங்கிக்கோங்க. 405 இதோட ப்ரைஸ். ஓகேவா? இதோட ப்ரைஸ் வந்து 405. ஸோ நீங்கள் எடுக்கும்போதே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக்கிங் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு நெக் பீஸ். இது ரொம்ப அழகாக இருக்கும். சிம்பிள் அண்ட் சூப்பராக இருக்கும். கழுத்தொட்டி போடுற மாதிரி. அதை நான் வியர் பண்ணி கூட உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணியிருப்பேன். இயரிங்ஸும் வந்து அதுக்கு அழகான ஒரு இயரிங்ஸும் கொடுத்துருக்காங்க. அட்டிகை டைப்பில் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மல்டி கலர் ஸ்டோன்ஸ் இருக்குது. ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். கழுத்தொட்டி போடுற மாதிரி இருக்கும். இல்லை கொஞ்சம் இறக்கி நெக் பீஸாகவும் போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து 355 வரும். ஸோ ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்கிறீங்கன்னு. ஆக்சுவலாக வந்து நம்ம அதை எல்லாமே வந்து ஆஃபர் கலெக்ஷன் மாதிரி தான் போடுறோம். கிளியரன்ஸ் சேல் மாதிரி ஒரு பீஸ் 2 பீசஸ் தான் இருக்கும். நான் இப்போது வந்து புதுசு புதுசாக காமிக்கிறதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். ஸ்டாக் கொஞ்சம் நிறையவே வரும். நீங்கள் சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ சூப்பரான ஒரு ஃப்ளோரல் நெக் பீஸ். இதுவும் வந்து ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் தான் இருக்கும். வேணும்னா புக்கிங் பண்ணிக்கோங்க. ஃப்ளோரல் நெக் பீஸ். ஓகேவா? ரொம்ப அழகாக இருக்குது. ப்ரீமியம் குவாலிட்டியில் ஃபுல் ஒயிட் ஸ்டோன் வச்சு இந்த மாதிரி போட்டுக்கணும். நீங்கள் இந்த மாதிரி போட்டிங்கன்னா ஒரு பக்கம் நல்லா ஃப்ளெக்சிபிளாகவே இருக்குது உங்களுக்கு. பேக்கில் ரோப் வரும். செயின் வந்து 35 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 335 ப்ரைஸ். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க சீக்கிரமாக. 335.
நெக்ஸ்ட்டு வந்து ஒரு நெக் பீஸ் அழகான ஜிமிக்கியோட சேர்த்து. இது வந்து மேட் ஃபினிஷ் தான். ஆனால் மேட் ஃபினிஷுங்கும் போது உங்களுக்கு ரொம்ப எல்லோ கலராலாம் தெரியாது. நான் இப்போ கையில் வச்சு காமிக்கும் போது உங்களுக்கு என்ன கலர் இருக்கோ அதே கலர் தான் வரும். ஓகேவா? மேட் ஃபினிஷ்னதுமே வந்து ரொம்ப எல்லோன்னெலாம் நினைக்காதீங்க. மேட் ஃபினிஷ்லேயுமே வந்து நல்ல குவாலிட்டி இருக்கும். அந்த ஒரு குவாலிட்டி தான் இது. நான் கையில் வைக்கும்போது உங்களுக்கு என்ன கலர் இருக்குது அதே கலர் தான் வரும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு மேட்சிங்காக வந்து ஒரு அழகான ஜிமிக்கி வந்துடும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 260 தான். 260க்கு சூப்பரான ஒரு பீஸ். இப்போ ஒரு பீஸ் தான் இருக்கும். வேணும்னா சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. 260 அழகான இயரிங்ஸோடு சேர்த்து. ஓகேவா? 260 ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை டக்குன்னு ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 260. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஹெவி சோக்கர் தாங்க. இது வந்து ஹெவி சோக்கர் நல்லாயிருக்கும். இதை நீங்கள் தனியாக சாரீக்கெல்லாம் வியர் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. இது கீழே வந்து இந்த மாதிரி அழகான பேர்ல்ஸ் வச்சு அண்ட் கோல்டன் பீட்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. லக்ஷ்மி வச்சு ரொம்ப அழகாக இருக்குது. வேணும் அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. கழுத்தொட்டி போனால் ஹெவியாக இருக்கும். ஸோ அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு அழகான ஒரு இயரிங்ஸ் வருது. பொதுவாக ஜிமிக்கி கொடுப்பாங்க. ஜிமிக்கி இல்லாமல் இந்த மாதிரி பேட்டர்னில் அழகான ஒரு இயரிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் என்ன தெரியுமா? ஜஸ்ட் வந்து உங்களுக்கு 525 மட்டும்தான். வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு சோக்கர் போட்டால் போதும், செம்ம கிராண்டாக தெரியும். ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போட்டு போனால் ரொம்ப அழகாக இருக்கும். 525 வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒர்க், ரொம்ப மைன்யூட்டாக கொடுத்துருக்காங்க ஒர்க் எல்லாமே. ஸோ வேணும்னா சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸை ப்ரைஸோடு சேர்த்து <clears throat> screenshot எடுத்துக்கோங்க எடுக்கும்போதே. ஓகேவா? இன்றைக்கி ஏதாச்சும் உங்களுக்கு ஆர்டர்ஸ் இருந்துச்சுன்னா 12 o'clock முன்னாடி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா 12 o'clock வரைக்கும் ஆர்டர்ஸ் வர மட்டும் தான் இன்றைக்கி உடனே டிஸ்பேச் ஆகும். அதுக்கப்புறம் வர ஆர்டர்ஸ் எல்லாமே நாளைக்கு தான் டிஸ்பேச். 12 o'clock வரைக்கும் வர ஆர்டர்ஸ் எல்லாமே உடனே டிஸ்பேச் ஆகும். அதுக்கப்புறம் வர ஆர்டர்ஸ் எல்லாமே நாளைக்கு தான் டிஸ்பேச் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு க்யூட்டான ஒரு நெக் பீஸ். இது வந்து நீங்கள் கிட்ஸுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப அழகாக இருக்கும். எதுக்காக கிட்ஸுக்கு சொல்கிறேன்னா வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அண்ட் இயரிங்ஸும் பெருசாக வெயிட்லாம் கிடையாது, அழகாக இருக்கும். ஆனால் இது பெரியவங்க அடல்ட் சைஸ் தான். ஓகேங்களா? சைஸ் வந்து இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. ரோப் வந்துடும். ரோப் வேணான்னா செயின் வாங்கிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து 255 வரும். 255 ருபீஸ் வரும். ஓகேவா? ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 255. இதில் வந்து ஒரு 2 பீஸ் தான் இருக்குது. ஸோ வேணும் அப்படின்னா சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் வந்து இதே மாதிரி இன்னொரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான நெக் பீஸ் ஒன்று இருக்குது. இதுவுமே மேட் தான், பட் உங்களுக்கு ஆன்டிக் லுக் கிடைக்கும். மேட்லேயே வந்து ப்ரீமியங்கும் போது உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கலர் கிடைக்கும். இதோட கலரே இதுதான், ரொம்ப நல்லா இருக்குது. இதுக்கு வந்து அழகாக இயரிங்ஸ். இது வந்து வியர் பண்ணி போட்டால் தான் உங்களுக்கு, வியர் பண்ணால் தான் அதோட அழகு தெரியும். ஸோ சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 225 வரும். ஸோ வேணும் அப்படின்னா சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. இப்போ காமிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே லிமிட்டடாக தான் இருக்குது. 1, 2, 3 இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் இருக்கும். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் வந்து 50 வரும். அண்ட் நம்மளோட ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் லாங் வீடியோஸ்க்கு கமெண்ட்டை கொடுத்துருங்க. ஷிப்பிங் வந்து 50 வரும். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நேற்று மேக்ஸிமம் நான் வந்து ரிப்ளை ஸ்லோவாக இருந்திருக்கும், உங்களுக்கு ரிப்ளை டிலே ஆகியிருக்கும். இன்றைக்கி கரெக்டாக வந்துடும். ஓகேங்களா? Thank you.